வருத்தப்படாத சங்க நிகழ்ச்சி எங்கடா வந்துட்டீங்க, நாங்க அறிவு வளரணும் அப்படின்னு சொல்லி தானே உங்க எண்ணம் இல்லையா குகன்?
ஓ,
ஆமா, அதே தோத்து நீங்க யோசிச்சு கொண்டிருக்கீங்க. குகன், உங்களுக்காக வேண்டி நாங்க இந்த பதில சொல்ல போறோம். என்னன்னு சொன்னா விடுகதை. பல் துலக்காதவனுக்கு உடம்பெல்லாம் பற்களாம். அதாவது வந்து பல் துலக்காதவன்.
துளக்காவனுக்கு உடம்பெல்லாம் பற்களாமா?
ஆமா ஆமா, பல் துலக்க மாட்டான், ஆனா அவனுக்கு வந்து உடம்பெல்லாம் பற்கள் தான் இருக்கான்.
ஈஸ்வரி, இப்ப நான் நினைக்கிறேன் இது நம்ம.
ஆமா, நம்ம ஏதோ ஒன்று சொல்ல வந்தார் அவர். வந்து எங்களுடைய நேர்கள் வந்து பேஸ்புக் வாயிலாக நிறைய நேர்கள் அனுப்பியிருக்காங்க. நாங்க வந்து பதில் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னா எங்க வந்து அவங்க ஒரு டான்ஸுக்கு போகணுமல்ல. நாங்க எப்போ ஒரு விடுகதை என்று கூறும்போது அதுக்கு ஒரு குத்து டான்ஸ் ஒன்றை போடுவோம். அந்த டான்ஸ் அவங்க அதை கேட்டுட்டு வந்த அப்புறம் தான் எங்களுக்கு பதில் கூறணும் இல்லையா அவங்க?
ஆமா ஈஸ்வரி, இப்போ உடனே பாடலுக்கு போமே.
நீங்க கூற வேண்டாம் குகன், இப்பதே பதில நாங்க வந்து அழகான ஒரு பாடலை கேட்ட அப்புறம் நாங்க அந்த எங்களை நேரத்துக்காக நீங்க தான் இந்த பதிலை கூறியே ஆகணும். உங்க தலையிலேயே நாம் வந்து அப்படியே ஒப்படைச்சிட்டேன் இல்லையா?
ஆமா ஈஸ்வரி.
நீங்க இப்ப குகன் எங்களோட சொந்தங்களுக்காக வந்து அழகான ஒரு குத்து டான்ஸ் ஒன்றை போடுங்களே. இது உங்கள் முதற்தர வானொலி Tamarai FM.
கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவான் தாத்தா.
கரம்பு வடம்பு ருசிக்க எறும்பு, ஐயோ பரபரப்பா மனசு தவிக்காதப்பா, ஐயோ பரபரப்பா மனசு தவிக்காதப்பா,
உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கபரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போல மபா.
ஐயோ பரபரப்பா மனசு தவிக்காதப்பா.
கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யூத்தாக மாறுவான் தாத்தா.
நடக்காட்டி என்ன தலையாட்டி பொம்மை போல மாத்தி புட்ட.
நீ பலவாட்டி ஒரு படங்காட்டி ஏன் உசுர வாங்கி போட்ட.
குறுக்கு சிரித்த கொலகாரி ரசிக்க வாயண்டி.
நொறுக்கு தீனி ஓ மீச கடிக்கத்தான்.
கஞ்சா செடி உடம்பழகி கஞ்சமான இடையழகி.
ஐயோ பரபரப்பா மனசு தவிக்காதப்பா.
ஐயோ வர வர
தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். வருத்தப்படாத சங்கம்.
தவிக்குதப்பா.
கச்சேரி கச்சேரி கல கட்டுதடா. பார்த்து நான் தலைவார அடி ஊரே கூடுதடி. தெருவில் நடந்த நீ போனா ஜன்னல் வெட்கப்படும். கோலம் போட நீ போனா புள்ளி சொல்ல விடும். ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா.
ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா. உன்னோட உன்னோட பரல் பட்டுச்சு நாயுதாக மறுவா தாத்தா. உனக்கு மட்டும் உயிர் இரண்டா உடம்ப கப்பறிய கரண்டா. இது சரியா தப்பா மது போல மபா. ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா.
தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள் வருத்தப்படாத நிகழ்ச்சி மூலம்.
ஆமா, இப்போ வந்து என்னன்னு பார்த்தோம்னா நம்ம குகன் இருக்காரு, குகன் அவர் வந்து ஒரு டான்ஸுக்கு போயிட்டு வந்துட்டாரு.
ஓ
இப்போ வந்து ரொம்ப கலக்கி போய் தான் இருக்காரு அநேகமா நான் நினைக்கிறேன். இவர்கிட்ட தான் இந்த கேள்வியை வந்து நான் இப்போ பதில் அளிக்க சொல்ல போறேன். அதாவது வந்து பல் துலக்காதவனுக்கு உடம்பெல்லாம் பத்தலாம், அவன் யார் அப்படின்ற ஒரு.
சீப்பு தானே
ஆமா இல்லை, உங்களுக்கு ரொம்ப மூளை இருக்கு இல்லையா குகன்?
அது. அப்படி ஒன்றும் இல்லை ஈஸ்வரி, நம்ம ஃபேஸ்புக்கில் நிறைய ரசிகர்கள் SMS மூலம் அனுப்பி பாருங்களா.
ஆமா இல்லை, SMS மூலமாக வந்து சீப்பு அப்படின்ற ஒரு கொப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் வந்து ஒரு சில நேரம் கத்தி அப்படின்ற ஒரு சில நேரங்கள் செருப்பு அப்படின்ற அந்த செருப்பும் வந்து வருந்தலாம். என்னன்னு சொன்னால் அது வந்து இப்போ கேட்ட கேள்வி வந்து பல் துலக்காதவன் அப்படின்றதால செருப்பு வந்து வராது. அதை வந்து கத்தி அதாவது அதுவும் போட்டிருக்காங்க, அதுவும் வந்து வராது.
ஓ
ஆனால் ரொம்ப நேர்கள் எங்களோட லைனில் இருக்காங்க இல்லையா குகன்?
ஆமாம் ஈஸ்வரி, ஈஸ்வரி நீங்கள் வந்து நீங்கள் விட நிறைய நொடிகளை சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு நொடி சொல்கிறேன், நீங்கள் ஜோசிங்களா பாபு.
எனக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு நொடி சொல்ல போறீங்களா?
ஆமாம் ஈஸ்வரி,
அந்த நொடி என்னடா அப்படின்னு சொல்லி ஏதோ பார்த்துருவோம்.
உயிரோடு இருந்தால் சிவப்பு, இறந்தால் கருப்பு. பாருங்க, உயிரோடு இருந்தால் சிவப்பாம், சரியா?
ஆமா இல்லை, ஆமா
ஆனா இறந்தா கருப்பாம்.
ஆமா குகன்,
அந்த வீட்டை கண்டுபிடிக்கிறேன். அது நம்ம ஒரு அட்டகாசமான ஜோக். ஈஸ்வரி நீங்க சொல்ல
எனக்கு ஆமாம், நீங்க பார்க்கக்குள்ள எனக்கு விளங்கிட்டு நீங்க வந்து எனக்கு நான் கேள்வியை தந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு விளங்கிட்டு இருந்தாலும் நான்
இந்த நொடிக்கான விட நீங்க தான் அழிக்கணும் ஈஸ்வரி.
என்னை கொண்டு மாட்டிட்டீங்க. ஆனா நீங்க நினைக்கிற அளவுக்கு இல்லை குகன். ஏன்னு சொன்னா நீங்க சொன்னீங்க ரொம்ப அறிவாளி ரொம்ப அறிவாளி. ஏன்னு சொன்னா எங்களோட நேரலுக்காக நாங்கள் விடுகதை அள்ளி வழங்குறதுக்காக அறிவாளி அப்படின்னு சொல்லி வேறு வெட்டுட்டீங்க இல்லையா?
ஆமா ஈஸ்வரி,
நிச்சயமா. நீங்க வந்து கேட்ட கேள்வி என்ன மீண்டும் ஒரு தரம் சொல்லுங்க, நான் உங்களுக்கு பதில்.
உயிரோடு இருந்தால் சிவப்பான், ஆனா இறந்தா கருப்பான்.
ஆமா
ஆனா அவன் தான் யாருன்னா கேட்க மாட்டேன்.
அது ஆமா நிச்சயமா. நாங்க வந்து உயிரோடு இருந்தா எப்பயும் வெள்ளையா கலசா வந்து கொத்துவரமா வந்து சிவப்பு கலர்ல இருப்போம். நாங்க இறந்த அப்புறம் பாருங்க, அது வந்து அந்த நெருப்பு வச்ச அப்புறமே நாங்க வந்து அது கறி போருங்க, அதுக்கு பேரு தாங்க நெருப்பு.
ஓ ஆமா இது
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன் குகன். இப்போ ஒத்துக்கொள்றீங்களா? நான் அறிவாளி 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 என்று.
மறுபடினா இப்ப அவங்கள நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன் ஈஸ்வரி. சரி ஈஸ்வரி, நீங்க ஏதாவது நொடி இருந்தா சொல்லுங்க பாப்போம் ஈஸ்வரி.
ஆமா, எங்கட நேரலுக்காக நாங்க இப்போ ஒரு நெடி என்று சொல்ல, இந்த நொடியை வந்து விடுகதை ஒன்று சொல்ல போகணும். அது என்ன விடுகதைடா அப்படின்னு பார்த்தோம்னா, மண்ணுக்குள் கிடப்பவன் மங்களகரமானவன் அவன் யார்?
மண்ணுக்குள்ள கிடப்பவன் மங்களகரம்.
மண்ணுக்குள் கிடப்பவன் மங்களகரமானவன் அவன் யார் அப்படின்னு சொல்ல ஒரு விடுகதையத்தான் நாங்க இப்ப எங்க வருத்தப்படாத வாலிப சங்க நிகழ்ச்சியின் வாயிலாக இப்போ
இது அட்டகாசமா போய் கொண்டது இந்த நிகழ்ச்சி. ஒரு குத்து பாடம் கொண்டு போடுமே ஈஸ்வரி.
ஆமா அழகான ஒரு குத்துப்படை போடுங்க. அப்படியே டான்ஸுக்கு நாங்க போயிட்டு எங்கட வந்து வருத்தப்படாத சங்கத்தின் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொள்ளலாம் குகன்.
அட என்னாத்த சொல்வேனுங்கோ வடுமாங்க உருதுங்கோ.
வடுமாங்கா உரட்டுங்கோ தை சாதம் ரெடி பண்ணுங்கோ.
அட என்னாத்த சொல்வேனுங்கோ வடுமாங்க உருதுங்கோ.
வடுமாங்கா உரட்டுங்கோ தை சாதம் ரெடி பண்ணுங்கோ.
கெட்ட பயல கெட்ட மாமா எட்டு எட்டு நொகலாமா.
பட்ட மாமி கிட்ட வாடி மொட்டை மாடு வத்தல் நாண்டி.
எங்கம்மா உங்கம்மா நம்ம சேர்த்தவ பாலா.
அடி சும்மா அடி சும்மா நம்ம பெத்த விட்டாலா.
எங்கம்மா உங்கம்மா நம்ம சேர்த்தவ பாலா.
அடி சும்மா அடி சும்மா நம்ம பெத்த விட்டாலா.
அட என்னத்த சொல்வேனுங்கோ வடுமாங்க உருதுங்கோ.
வடுமாங்க உரட்டுங்கோ தை சாதம் ரெடி பண்ணு.
இது உங்கள் முதத்தர வானொலி Tamarai FM.
குமங்கத்து லேடி கமா கருவாடி தமா துண்ட தாடி நீ குமரி புட்டு போடி. குமங்குத்த லேடி கமா கருவாடி தமா துண்ட தாடி நீ குமரி புட்ட போடி.
நீ பார்த்த கோளாறுடா நான் பார்த்த பால்வாருடா.
ஓ எடு என்ன சுமை தாங்கியா அந்த சமயத்தை நான் தாங்கவா.
அட போராட நீராட நிலவுக்குள் தேரோட.
எங்க அம்மா உங்க அம்மா நம்ம சேர்த்த வைப்பாளா.
ஐ சும்மா ஐ சும்மா நம்ம பெத்த விட்டாடா.
எங்க அம்மா உங்க அம்மா நம்ம சேர்த்த வைப்பாளா.
ஐ சும்மா ஐ சும்மா நம்ம பெத்த விட்டாடா. என்ன சொல்வேனுங்க ஒட்டுமாங்க.
வடுமாங்க உரட்டுங்கோ தை சாதம்.
முடிச்சு வச்ச சோடா, குடிச்சு புட்ட போடா, மடிச்சு வச்ச பீடா, சோக வச்சு தாடா. போட முடிச்சு வச்ச சோடா, குடிச்சு புட்ட போடா, மடிச்சு வச்ச பீடா, சோக வச்சு தாடா.
பொழுதான பூவாசம் தான், விடிஞ்சாக்காவும் வாசம் தான்.
உன்னால உள்காயந்தான், உண்டாச்சு பல மாயந்தான்.
அட பாவாடை பூவாடை பூவுக்குள் தேனோட.
எங்கம்மா உங்கம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா?
அடி சும்மா அடி சும்மா நம்ம பெத்தா விட்டாளா?
எங்கம்மா உங்கம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா?
அடி சும்மா அடி சும்மா நம்ம பெத்தா விட்டாளா?
அட என்னத்த சொல்வேனுங்க, மட்டுமாங்க ஊருங்க.
ஓஹோ வடுமாங்க ஊரட்டுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ.
கெட்ட பயல கிட்ட மாமா, எட்டு எட்டு நொகலாமா.
பட்டு மாமே கிட்ட வாடி, மொட்டை மாடி வக்கல் நாண்டி.
எங்கம்மா உங்கம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா?
அடி சும்மா அடி சும்மா நம்ம பெத்தா விட்டாளா?
எங்கம்மா உங்கம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா?
அடி சும்மா அடி சும்மா நம்ம பெத்தா விட்டாளா?
ஏய் பட்டவ்வா.
தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள் www.tamarai.com ஊடாக. இப்போ அட்டகாசமாக பாடலாம் கேட்டு வந்திருக்கு ஈஸ்வரி.
ஆமாம்
ஈஸ்வரி, இப்போ நீங்கள் ஒரு விடுகதை ஒன்று சொன்னாங்க தானே, அது சொல்லுங்க விடுகதை. அந்த விட
ஆமாம், அதுக்கு வந்து நம்ம குகன் வந்து விடுகதைக்கு விட எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்லைங்கிற நேர்களுக்கு சொல்றதுக்கு முன் வந்து குகன்ட்ட கூறி விடலாம். மண்ணுக்குள் கிடப்பவன் மங்களகரமாக இருப்பான், அவன் யார் அப்படின்ற ஒரு விடுகதை தான் நாங்கள் இப்போ கூறியிருந்தோம் குகன்.
ஓ மஞ்சளா ஈஸ்வரி? அது விட
ஆமாம், இல்லை இதுக்கு வந்து கொப்பி பண்ணினவாய் இருக்கிறேங்க நிச்சயமா.
ஆ ஆமாம்.
அப்படியா குகன்?